இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மார்ச் மாதத்தில் டொனால்ட் டிரம்பை சந்திக்கும் நிகழ்வை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மற்றொரு நாட்டின் தலைவராக முதன்முறையாக டிரம்பை சந்திக்கும் வாய்ப்பு இந்திய பிரதமருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனுடன் தொடர்புடைய பல விவாதங்கள் நடைபெறுகின்றன. இன்டர்நேஷனல் மீடியாவில் பல்வேறு வகையான செய்திகள் வெளியாகி வருகின்றன. மோடிக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. முன்பு ஒரு வீடியோவில் நான் குறிப்பிட்டது போல், இந்திய பிரதமர் ஏன் அங்கு செல்லவில்லை என்பதற்கான காரணத்தை இந்திய வெளியுறவு அமைச்சர் விளக்கியுள்ளார். ஒரு இந்திய பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதியின் நிகழ்ச்சிக்கு செல்வது வழக்கமில்லை. இதன் பகுதியாக செல்லவில்லை. மூன்று முறை சென்று பார்த்துவிட்டு என்னை அழைக்க வேண்டும் என்பது போன்ற அர்த்தமற்ற வார்த்தைகளை ராகுல் காந்தி இந்திய பாராளுமன்றத்தில் கூறிய பின்னர் அவரே மன்னிப்பு கேட்டார். இதுதான் ராகுலை பற்றி நான் அடிக்கடி குறிப்பிடும் இம்மெச்சூரிட்டி, ஒருபோதும் முதிர்ச்சியை காட்டாத ஒரு தலைவர். இந்த விஜயத்துடன் தொடர்புடைய விஷயங்களை பார்ப்போம். வர்த்தகம் தொடர்பான பிரச்சனைகள் பெரும்பாலும் தீர்ந்துவிட்டன. இந்தியாவுக்கு எதிராக விதிக்கப்பட்ட வரிகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்தியா அமெரிக்காவிலிருந்து பொருட்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. இதன் பட்டியல்களை வழங்கும் நிலையில் உள்ளது. ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், கடந்த மூன்று வருடங்களாக ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவின் இராணுவ உபகரணங்களில் நாற்பத்து பர்சன்ட் பெறப்படுகிறது. இதற்கான ஸ்பேர் பாகங்கள் மற்றும் பராமரிப்பு தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும். ஆனால் கடந்த மூன்று வருடங்களாக ரஷ்யா இந்தியாவுக்கு ஸ்பேர் பாகங்களை வழங்கவில்லை. புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம், நமது முன்னணி விமானப்படையின் மைஜி டுவெண்ட்டி என்பது உள்ளிட்ட பல விமானங்கள் தரையில் தள்ளப்பட்டுள்ளன. ஸ்பேர் பாகங்கள் இல்லாததால் இது பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இந்தியா பலமுறை ரஷ்யாவின் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் நேர்மறையாக பதிலளிக்கவில்லை. ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்வதால் அவர்களுக்கு தேவையான பொருட்கள் கூட கிடைக்கவில்லை. இதேபோல் டி நைன்டி டேங்க் சிஸ்டம்களுக்கும் ஸ்பேர் பாகங்கள் கிடைக்கவில்லை. இவை நமது இராணுவத்தால் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் உபகரணங்கள். விமானப்படையின் மைஜி டுவெண்ட்டி தொடர்ந்து பயன்பாட்டில் இருந்தாலும் ஸ்பேர் பாகங்களின் பற்றாக்குறை காரணமாக பெரும் சிக்கல் உள்ளது. இன்னொரு விவாதம், உக்ரைனுக்கு இந்தியா ஆயுதங்கள் வழங்கியதாக ரஷ்யா குற்றம் சாட்டுகிறது. இதனால் ரஷ்யாவுக்கு இந்தியாவுடன் உறவை மேலும் முன்னேற்ற விருப்பமில்லை. அவர்களின் ஆர்வம் இப்போது சீனாவுடன் அதிகமாக உள்ளது. இது ரஷ்ய மீடியாவில் கூட செய்தியாக வந்துள்ளது. இந்தியா மூன்றாம் தரப்பு வழியாக உக்ரைனுக்கு ஷெல்கள் வழங்கியதாகவும் இதனால் ரஷ்ய ஜனாதிபதி புத்தின் இந்தியாவிடம் கோபம் கொண்டுள்ளதாகவும் ரிப்போர்ட்டுகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக ரஷ்யா இந்தியாவுக்கு ஸ்பேர் பாகங்களை வழங்குவதை நிறுத்தியுள்ளது. இந்த விவகாரம் இரு நாடுகளாலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த ரிப்போர்ட்டின் உண்மைத்தன்மை பற்றி உறுதியாக தெரியவில்லை. ஆனால் இது உலகளவில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா இந்தியா உறவு அகலுவதாக கருதப்படுகிறது.
அடுத்த கேள்வி, இந்தியா நாட்டோவில் இணையுமா? பிரதமரின் இந்த விஜயத்தின் முக்கிய நோக்கம் முன்பு ட்ரம்ப் முன்வைத்த திட்டத்தை மீண்டும் வலியுறுத்துவதாகும். ஜோ பைடன் நிர்வாகம் நாட்டோவில் இணைய அல்லது நேட்டோக்கு வெளியேயுள்ள பிரியமான நாடு என்ற தகுதி பெற இந்தியாவை அழைத்தது. இந்த முறை மோடி செல்லும்போது இராணுவ உபகரணங்களை பெரிய அளவில் வாங்குவதே நோக்கம். ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் போன்ற அமைப்புகள் தோல்வியுற்றதால் இந்தியா அமெரிக்கா மற்றும் நாட்டோ நாடுகளுடன் புதிய ஒப்பந்தங்களை பேசும். சுக்கோய் முப்பத்தி ஐந்து போன்ற விமானங்களின் செயல்திறன் பற்றிய குறைபாடுகள் காரணமாக இந்தியா இவற்றை தவிர்க்க முடிவு செய்துள்ளது. இந்த பின்னணியில் மோடியின் வாங்குதல்கள் மற்றும் நாட்டோவுடனான உறவு பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம். டாய் இரண்டில் India Arrow three air defence system வாங்க முயன்றது. இது இஸ்ரேல் மூலம் அமெரிக்காவுடன் இணைந்து உருவாக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்கா அப்போது வீட்டோ செய்தது. இப்போது Arrow three N two O four hundred கிமி ரேஞ்ச் மற்றும் அதன் செயல்திறன் காரணமாக இந்தியா மீண்டும் இதை வாங்க ஆர்வம் காட்டுகிறது. இஸ்ரேல் இதை ஜெர்மனிக்கு மட்டுமே வழங்கியுள்ளது. இந்தியா வாங்கினால் அமெரிக்க அனுமதி தேவைப்படும். இந்தியாவின் நாற்பது பர்சன்ட் இராணுவ உபகரணங்கள் ரஷ்யாவை சார்ந்துள்ளன. இதை பல்வகைப்படுத்த இந்தியா பிரான்ஸ், இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. நாட்டோ நாடுகளை சார்ந்திருப்பது ரஷ்யாவை விட நல்லது என இராணுவ நிபுணர்கள் கருதுகின்றனர். My G twenty ஒன்று மற்றும் ரஃபேல் விமானங்களுக்கான ஸ்பேர் பாகங்களின் பிரச்சினைகள் இந்த மாற்றத்தை துரிதப்படுத்துகின்றன. ஐந்தாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட் வாங்குவதும் இந்தியாவின் முக்கிய நோக்கமாக உள்ளது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குவதற்கான விவாதங்கள் நடக்கலாம். நாட்டோவுடனான ஒத்துழைப்பு சீனாவின் முரண்பாடுகளை எதிர்கொள்வதற்கு இந்தியாவுக்கு உதவும். ரஷ்யாவுடனான நீண்டகால உறவுகள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளன. ரஷ்யா சீனாவுடன் நெருக்கமாக இருப்பதால் இந்தியா அமெரிக்கா மற்றும் நாட்டோ நாடுகளுடன் உறவை வலுப்படுத்துகிறது. ட்ரம்புடனான பேச்சுவார்த்தைகளில் Arrow three system, drone technology மற்றும் ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் பற்றிய விவாதங்கள் முக்கியமாக இருக்கும். இந்தியா தனது இராணுவத்தை நவீனமயமாக்குவதற்கு பல திட்டங்களை முன்னெடுக்கிறது. ரஷ்யாவின் தோல்விகளால் இந்தியா அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் நாட்டோ நாடுகளுடன் கூட்டு உற்பத்தி ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம். இந்த மாற்றங்கள் இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளையும் சீனா இந்தியா எல்லை பிரச்சினைகளையும் கணக்கில் கொண்டுள்ளன. நேட்டோவுடனான ஒத்துழைப்பு இந்தியாவுக்கு தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் உலகளாவிய பாதுகாப்பு கூட்டணியையும் வழங்கும்.